ஐயோ திருப்ப. Hi friends, welcome back to our channel. நான் தாரகா. இந்த வீடியோவில் வந்து நாங்கள் ஒரு குக்கிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்ட்டு சொன்னால் வந்து நான் இன்றைக்கி திருக்க மீன் வந்து கறி காய்ச்சி அதோட சேர்த்து சூட மீன் பொரிச்சு வெள்ளாறுங்க இந்த வீட்டு தோட்டத்தில் விளையிற வெள்ளாறு வந்து அதையும் வந்து எடுத்து சம்பல் போட்டு உங்களுக்கு வடிவாக காட்ட போகிறோம். அது வந்து நம்ம மத்தியான சாப்பாடாக கூட சாப்பிட போகிறோம். அது எப்படி நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லியெல்லாம் இந்த வீடியோக்குள்ளே நாங்கள் போய் பார்ப்போம். இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் போய் பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணி அப்படியே எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுவாங்க. சரி, ஓகே, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வல்லாரை தோட்டம். இங்கேருந்து தான் வந்து நான் இப்போ வல்லாரை ஆஞ்சி கொண்டு போயிட்டு வல்லாரையில வந்து சம்பல் போட போகிறோம். ஸோ நான் வந்து எல்லாம் பிடுங்கி எடுத்துட்டேன். இதை வந்து அம்மாட்ட கொண்டு கொடுக்க போகிறேன் சம்பல் செய்து தர சொல்லி. ஏன்னு சொன்னால் நான் வந்து திருக்க மீனும் காய்ச்சணும், அடுத்து வந்து சூட மீனும் பொரிக்க போகிறேன். ஸோ இதெல்லாம் செய்ய கொஞ்சம் கஷ்டம் தானே. அப்புறம் இதை நான் வந்து நான் அம்மாட்ட கொடுக்க போகிறேன். அம்மா இதை செய்யட்டு நாங்கள் வந்து திருக்க மீன் கறி எப்படி காய்ச்சிறேன்னு சொல்லி பார்ப்போமா. பாருங்க, இந்த தோட்டத்தை எவ்வளோ வடிவாக இருக்குது. நீங்களாம் வந்து நாங்கள் கத்தாழையும் வந்து வச்சுருக்கோம். கத்தாழை வந்து உடம்புக்கு எவ்வளோ கு குளிர்ச்சி, அல்சர் இருக்கிறாக்கள் எல்லாம் வந்து இந்த க கத்தாழை சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட உடம்பு வந்து அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். கணச்சூடு இருக்கிறார்கள் எல்லாரும் வந்து சாப்பிடலாம். சரி, ஓகே, இப்போ நாங்கள் போய் எங்கள் சமையல் இடத்துக்கு போயிட்டு நாங்கள் வந்து எங்கள் வேலையை தொடங்குவோம் என்ன. சரி, ஓகே, இப்போ வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு திருக்க மீன் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். திருக்க மீன் கறி செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். முதலாவதாக வந்து நாங்கள் திருக்க மீன் வெட்டி கழுவி வச்சிருக்கிறோம். கழுவி அதோட மஞ்சள் எல்லாம் போட்டு சேர்த்து வச்சிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் அந்த நாரல் தன்மை போ நாரலில் அந்த மணக்கும் அந்த வெடுக்கு தன்மை போகிறதுக்காண்டி வந்து நாங்கள் இப்படி செய்து வச்சிருக்கிறோம். அது அடுத்தது வந்து அப்படியே தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கிறோம். இதுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் இருக்குது. அப்படியே வந்து பால் எடுத்து வச்சிருக்கிறோம். தேங்காயில் புழிஞ்ச தேங்காய் பால். அப்படியே இது முதல் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வெந்தயம், பெருஞ்சீரகம், இதில் வந்து இஞ்சி உள்ளி எல்லாம் வந்து இடித்து வச்சிருக்கிறோம். உப்பு, தேங்காய் எண்ணெய், அடுத்து வந்து தூள். இதில் வந்து இந்த திருக்க மீன் பார்த்திங்கன்னு சொன்னால் அரை கிலோ மீன் நானூறுரூவாக்கு வாங்கினாங்க. இப்போ வந்து நாங்கள் இந்த திருக்க மீன் கறி எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். சரி, ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து அடுப்பில் சட்டி வச்சிருக்கிறேன். இந்த சட்டி வந்து வடிவா காஞ்ச பிறகு நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் விட போகிறோம். இங்கே ஜிமிக்கி வந்து நிற்கிது. இப்போ வந்து நாங்கள் பெருஞ்சீரகம் போட போகிறோமா. முதல் பெருஞ்சீரகம் போட்டு பெருஞ்சீரகம் பொரிஞ்சு முடியத்தான் வந்து நாங்கள் வெங்காயம் எல்லாம் போடுவோம். அந்த பேர் அப்படியே வந்து நாங்கள் பெருஞ்சீரகம் வந்து நல்லா வதங்கி முடிய இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வந்து போட்டு வதக்குவோம்.
இந்த கையால் சாப்பிட்றார்கள் குடிச்சு வச்சாக்க. இந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நேரம் மாட்டக்கூடாது. இதெல்லாம் கோர்ஸ் முடிச்சாங்களுக்கு தெரியாது. இப்போ நாங்கள் விட்டு விட்டு ஆட்டி கொண்டு இருப்போம். இப்போ வந்து நாங்கள் இந்த கட்டம்பரை கட்டத்திற்கு காட்டுங்க. இந்த கட்டம்பரை வந்து நாங்கள் இடித்து வச்ச உள்ளி மிளகு எல்லாத்தையும், உள்ளி மிளகு இல்லை உள்ளி இஞ்சி எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ உள்ளியெல்லாம் தோலோட வந்துருக்கு.
உங்களோட வாசம்.
தோல் வாசம் கொண்டாடியா நாங்கள் போடுறோம். ஏன்டா மிக்சருக்கெல்லாம் வந்து அந்த தோலோடு தான் போடுவினோம். எங்கள் யாழ்ப்பாணம் மிக்சருக்கு, இலங்கை மிக்சருக்கு தோலோடு தான் வந்து போடுவினோம். உள்ளி நல்லா இருக்கும். அந்த என்ன காணாதுங்க.
எண்ணெய் கொஞ்சம் மிளகு. ம்.
இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெயிண்ட் வேலை நடந்து கொண்டிருக்கு. அதுக்கு விசேஷம் நினைக்கிறாங்க. பெயிண்ட் வாளி ஒன்று மிஞ்சி போட்டுதான் அடிக்கணும். நானும் அப்படிதான் முடியாலும் படிச்சு கொண்டிருந்துச்சு. என்ன விசேஷம் நடக்க போன்னு கேட்டேன். அது வாளி மிஞ்சி போட்டு அடிக்கிறோமா.
காலையில் பெயிண்ட்டு.
பெயிண்ட் வாளியோ அதான் பெயிண்டில் கொஞ்சம் மிஞ்சிட்டு வைக்கட்டும்.
ம்.
தக்காளி பழத்தை போடுவோம்.
இல்லை, வெங்காயம் முடிய பொரிக்கணும்.
இந்த கருவேப்பமில்லை எல்லாம் எங்கண்ட வீட்டிலேயே அஞ்ச கருவேப்பமில்லை தான் நல்ல ஒரு வாசமாக வருது கருவேப்பமில்லை. சில பேர் ரம்பையிலையும் போடுறது. நாங்களும் ரஜ்ஜிகறி என்று சொன்னால் ரம்பையில் போடுறோம். அன்றைக்கு ஒரு வீடியோவில் பார்த்தேன், ரம்பையில் வந்து போடக்கூடாது இந்த நாள் வருத்தம் வருமா. கருவேப்பமில்லை வந்து இயற்கையான ஒரு விஷயம், சத்தான சாமான். கருவேப்பிலையை போடலாம். இப்போ அப்படியே வந்து நாங்கள் தக்காளி பழத்தை போடுவோம். இந்த பதம் அரைப்பருவம் வர்ற தக்காளி பழம் போட்டால் தான் இப்போ தக்காளி பழம் பொடிஞ்சு வரும். ம் சரி, இப்போ எல்லாமே நல்லா வதங்கி போட்டுது. நாங்கள் வந்து திருக்கியை போடுவோம்.
திருப்ப திருப்ப.
சரி, இப்போ எல்லாமே வந்து வதங்கிட்டு இப்போ நாங்கள் வந்து திருக்கியை போடுவோம். நல்லா மஞ்சள் எல்லாம் போட்டு வடிவாக இருக்குது.
சைடில் ஒன்று நிற்கிது.
இதை வந்து இப்போ நாங்கள் எல்லாம் நல்லா பிரட்டி விடுவோம்.
கிரைஞ்சி போடும்.
கேமரா அனுப்பணும் ஒரு பிரட்டி. சரி, இப்போ வந்து நாங்கள் தேவையான அளவு வெண் உப்பு போட போகிறோமா. அப்படியே தேவையான அளவு தூள். இந்த அரை கிலோ திருக்கைக்கு வந்து நாங்கள் இந்த கரண்டியால் ரெண்டரை கரண்டி தூள் போட காணும். நல்ல வாசமாக இருக்கும் தூள்.
என்கிட்ட
ஆ ரச்சி சரக்கெல்லாம் போட்டு கிடக்கு. அப்படியே அந்த பாலை விடுவோமா? அரைவாசி விட தானே.
அவ்வளோ அரைவாசியை விட்டு பார்த்துட்டு
இப்போ வந்து தேவையான அளவு பாலை வந்து நாங்கள் விட்டு விட விடுவோம். நல்லா கலக்குவோம். இந்த திருக்க கரைஞ்சி போடும், கொஞ்சம் கவனமாக தான் கலக்கணும். பார்த்து பார்த்து தூள் காணாதுண்ணே.
கொதிக்க தான் தெரியும்.
அப்படியே மூடி விடுவோம்.
ம்
சரியா, அப்போ நாங்கள் மூடி வடி அவிய விடுவோம். ம். இப்போ வந்து நாங்கள் வெள்ளாரைக்குள்ள வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பெல்லாம் சின்ன எல்லாம் போட்டு நல்ல வடிவாக பிணைகிறோம்.
தேசி முதற்பால்
தேசி புளியும் இதெல்லாம் போட்டு முடியாது. நம்ம முதல் பால் விடுறது அதுக்குள்ளே விட்டாச்சு.
முதற்பால் விட்டுட்டேன்.
இதோட சேர்த்து முதல் பாலம் வந்து விட்டு தான் வடிவாக புளிஞ்சு எடுக்கிறோம், பிணைஞ்சு எடுக்கிறோம். பாலண்டோனைய புளிகிறேன்.
ம்
பாருங்க, எப்படி நல்லா கொதிச்சு நல்லா வடிவாக வந்துட்டு நல்லா குமிழ் குமிழாக வருது. இதை வந்து இன்னும் ஒரு மூன்று நிமிஷம் விட்டுட்டு முதல் பாலும் விட்டு இறக்க நல்ல ருசியாக இருக்கும். நல்லா இருக்கு பார்க்க. இப்போ வந்து நாங்கள் சூடை பொரிக்க போகிறோம். சூடைக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் வந்து நாங்கள் முதல் விடுவோம். சூடை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் காணும்னா.
ம்
இப்போ வந்து எண்ணெய் வடிவாக காஞ்ச பிறகு நாங்கள் சூடை மீனை வந்து போட்டு வடிவாக பொரிச்சு எடுப்போம். இப்போ இந்த சட்டி வந்து வடிவாக காஞ்சிட்டு நாங்கள் இந்த சூடையை வந்து போட்டு பொரிச்செடுப்போம். இந்த தெறிச்சு பாரு.
அந்த கிண்ணியால் மூடி விடு.
சரி, இப்போ மூடி விட்டு கிடக்குன்னு சொன்னால் தெறிச்சு அப்படியே முகத்து கட்டிக்குது. அவன் மூடி விட்டு கிடக்கு. நாங்கள் வந்து வடிவா பொரிஞ்சு முடிய திருப்பி பார்ப்போமா?
ம்
சரி, அப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம் என்ன கட்டம் இருக்குன்ட்டு. ஐஸ் முழுது வந்துட்டியா? எங்க போடுறது?
இந்த பறக்குது.
ஐயோ, திருப்பி வந்துருக்கு.
திருப்பி விடுறது.
யாருங்க அப்படி படியாக திருப்பி விடுவோம்மா நாங்கள்? அது பறந்து அடிக்குது. அவிஞ்சது காணாதோ? எப்படி பாருங்க. சரியா அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொரிஞ்சு முடிஞ்சது. நாங்கள் வந்து எடுப்போம்மா. இப்போ பாருங்க, பட்டுவா பொரிஞ்சு முடிஞ்சு அந்த மாதிரி கிடக்கு. எடுப்போம்மா. இப்படி எல்லாத்தையும் வந்து பொரிச்சு எடுத்து போட்டு சாப்பிட வளர்க்கணும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடெல்லாம் வந்துட்டு ஆளும் வந்து பக்கத்தில் நிற்கிது. அவள் சாப்பாடு வச்சுட்டு தான் வந்து சா சாப்பிட தொடங்கியிருக்கணும். முறைக்கு வைக்காம தொடங்கிட்டேன்னு. சரி, ஓகே, அவள் வச்சுட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிடு, நீ சாப்பிடும் போது முதல்ல நமக்கும் வைக்கிறேன். மிக்கியா மிக்கி வா. அது சாப்பிடட்டும், நானும் வந்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த திருக்கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அவிஞ்சிருக்குதுங்க. நல்லா அப்படியே அந்த பிஞ்சு விழு எப்படி இருக்குது, சட்டப்படி இருக்குல்ல. சாப்பிட்டு பார்ப்போமா எல்லாத்தையும் சேர்த்து. உனக்குமே நான் தான் சமைச்சுனா நம்பலாம் கிடக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். அக்காவுக்கு மிளகறி பொரிச்ச மிளகாயம் இருக்கும். அங்கால போட்டு நான் ரெண்டு பேருக்கும் சண்டை தெரியுமா? சாப்பிட மனமில்லை போல இருக்கும். இப்போ வந்து நிற்கிது. இது பாவம், இது இதுவும் சாப்பிடல. இந்த ரெண்டு பேருக்கும் சண்டையில் வந்தால் சாப்பிட மாட்டேன். நீங்கள் உங்கள்கிட்ட விட என்ன செல்ல பிராணி வளர்க்குறீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நாங்கள் பூனை மட்டும்தான் வளர்க்க, எங்களுக்கு நாய் செட் ஆகாது, பூனை மட்டும்தான். அந்த மீனெல்லாம் மொறு முரண்டு அவ்வளோ நல்லா இருக்குது.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து இப்படி செய்து பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நாங்கள் வந்து நிறைய நாள் இப்போ ரெண்டு மீன் வாங்கியிருக்கோம். நமக்கு மீன் எல்லாமே விட்டு ஒன்றா நிற்கிறனால தான் சந்தையில் போய் வாங்குறேன். அன்றைக்கி அத்தானுக்கும் வேலை இல்லை, எனக்கும் வந்து கம்பஸ் இல்லை. இப்போ அம்மாவும் நிற்கிறா, அக்காவும் நிற்கிறா. அப்போ அக்காக்கெல்லாம் போய் வாங்கி கொண்டு வந்தேன். அக்கா தான் தம்பியும் கூட்டி கொண்டு போனால் தம்பி மீன் சந்தைக்குள்ள போய் பயந்துட்டானா. மீன் இந்த மனம் அவன் செட் ஆகலை போல இருக்கு. அப்போ எல்லாருமே போய் வாங்கி கொண்டு வந்து இதை செஞ்சு நாங்கள். அப்போ நான் தான் சமைச்சேன்னா பயந்தோன்னு இருந்தேன். நிறைய நாள் இப்போ வாங்கின நாசமாக்கி வளர்ந்துருக்கேன். அக்கா பக்கத்துல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் சொல்லி கொண்டு இருந்தவா. இப்போ நான் சமைச்சேன். இப்போ நீங்களும் வந்து சாப்பிட்டு பா செய்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி செய்து பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடனாலும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. நான் வந்து மீனும் வேண்டாமா, சோறும் வேண்டாம், மீனும் வேண்டாம், வித்தியாசமான பூனையாக இருக்கு கம்மியாக நான் சாப்பிட்றேன். சரி, நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சாப்பிட போகிறேன். அங்கால போயிருந்து வாசல்ல இருந்து சாப்பிடக்கூடாதாம் சொல்கிறோம். நம்ம இந்த வயிறு வைக்கும் வாசல்ல இருந்து சாப்பிட்டா. எனக்கு இந்த கேமரா செட்டிங் வரையில இப்படி எடுக்கிறதுக்கு வந்து ஒருத்தரும் இல்லை, வேலும் சாப்பிட்ற சாப்பிட்டு கொண்டிருக்கேன். நம்ம குழப்பக்கூடாதானே நான் தான் எடுக்கிறேன். அதனால் வந்து இதில் வந்து இருக்கிறேன். சரி, ஓகே, நீங்களும் வந்து செய்து பார்த்துட்டு சொல்லுங்க. நான் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.